Dance like an animal, so many animals. Dance like an animal, so many incredible animals. Are you ready to take a trip around the world to dance like different animals? Let's start in the African savannah. Dance like an animal, so many animals. Dance like an animal, so many incredible animals. Dance like an animal, so many animals. Dance like an animal, so many incredible animals. Dance like an animal, so many animals. Dance like an animal, so many incredible animals.
Merry Christmas. Greetings coming from Surala Mix Club Family.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, happy birthday, happy birthday to you.
Thank you, boys and girls, for your wonderful blend of grace and energy.
Thank you, children. It's our privilege and great honor to invite our esteemed chief guest, Reverend Father Brito, on the stage to share the heartfelt Christmas message with our gathering. Welcome you, Father.
Good morning, Reverend staff and the students. Good morning to all. Good morning to all. Good morning to all. Thank you so much for your warm welcome. Good morning சொல்லி நம்ம எல்லாரும் welcome பண்ணோம். இங்க நல்ல டான்ஸ் ஆடினாங்க. நாட்டுப்புற பாட்டுக்கு ஃபோக் டான்ஸ் ஆடினாங்க. வெஸ்டர்ன் பாட்டுக்கு வெஸ்டர்ன் டான்ஸ் ஆடினாங்க. சிரிப்பு பற்றி நாடகம் நடித்தாங்க. அதை பார்க்குறப்பெல்லாம் உங்கள் முகத்தில் ரொம்ப சந்தோஷம் இருந்துச்சு. இப்போ நான் பேச வந்த உடனே நிறைய பேர் இவர் எப்படா முடிச்சுட்டு கீழே இறங்குவாருன்னு பார்த்துக்கிட்டு இருக்கிறான். ரொம்ப சோகமாயிட்டான். கிறிஸ்மஸ்ன்றது அதானா? இப்போ நம்ம என்ன விழா கொண்டாடிட்டு இருக்கிறோம்? கிறிஸ்மஸ். அந்த கிறிஸ்மஸோட ஜாயே குறைஞ்சு போச்சு நான் பேச வந்தோடனையும். ஏன் இப்போ இதே மாதிரி ஆட்டம் பாட்டமா இருந்தா நமக்கு நல்ல ஜாலியா இருக்கும். ஆனா ஏதாவது கருத்துன்னு வந்துட்டா நம்ம சோகமாயிரும். இப்போ எல்லாம் நீங்க சந்தோஷமா என்னுடைய மெசேஜை கேட்கணும். நீங்க என்ன பண்ணணும்னா, நல்லா சத்தமா சத்தமா பக்கத்துல உள்ளவனை பார்த்து விஷ் பண்ணி happy Christmas, advance happy new year எல்லாரும் ஷேக் ஹேண்ட் பண்ணி உங்களுடைய விஷஸ் சொல்லிக்கோங்க. இல்ல, இந்த சைடெல்லாம் சோகமா உட்கார்ந்துருக்காங்க. இந்த சைடெல்லாம் சோகமா உட்கார்ந்துருக்காங்க. இந்த சைடு யாருமே சொல்லல. இந்த சைடு யாருமே சொல்லல. டீச்சர்ஸ்லாம் ரொம்ப சோகமா உட்கார்ந்துருக்கிறீங்க. இந்த சைடு யாருமே சொல்லல. அந்த சைடுல சவுண்டே வரல. இல்ல இல்ல, அந்த 11th 12th அக்கா எல்லாம் திங்கக்கிழமை நடக்கிற எக்ஸாம் நினைச்சிட்டு இருக்கிறாங்க. இன்னும் அங்க சவுண்ட் வரல. ஏ, நீங்க போதும். நீங்க நல்ல எனர்ஜெட்டிக்கா எந்தூசியாஸ்டிக்கா மாறிட்டீங்க. அங்க இருந்து வரல சவுண்ட். இன்னும் அந்த அக்காங்கெல்லாம் ரொம்ப சோகமா இருக்காங்க.
சவுண்ட் வரலையா?
அந்த அக்கா ரொம்ப சோகமா இருக்காங்க. சத்தமா சொல்லுங்க. ஏய் இல்ல, அந்த அக்கா சொல்லட்டும். அந்த அக்கா, அந்த டீச்சர்ஸ் ரொம்ப அமைதியா உட்கார்ந்து இருக்காங்க. ஏ நீங்க இருங்கடா, அந்த அக்காங்க சொல்லட்டும். அக்கா நீங்க எல்லாம் சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க. Happy Christmas, happy new year. அட இருங்கப்பா, அவங்க சொல்லட்டும், அந்த அக்காங்க சொல்லட்டும். உங்களுக்கு தான் சேர்த்து இவங்க கத்திட்டு இருக்காங்க. நீங்க சொல்லுங்க சத்தமா. அந்த கார்னர் மட்டும், லாஸ்ட் மட்டும் சொல்லுங்க. Plus 1 plus 2 girls. Sound வரல. தூங்கிட்டீங்க. மடியில படுத்துக்கோங்க, எழுப்பி விடுங்க.
ஓகே, ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். இதைத்தான், இந்த மகிழ்ச்சியை தான், இந்த ஜாய் ஹாப்பினஸ் தான் நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. கொஞ்சம் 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 அமைதியா, கொஞ்சம் மகிழ்ச்சியை குறைச்சுக்குவோமா? கொஞ்சம் பேச்சை குறைச்சுக்கலாம். என்ன கவனிங்க எல்லாரும், என்ன கவனிங்க. உங்களோட மகிழ்ச்சியை பகிர்ந்துக்கிட்டீங்க, ரொம்ப சந்தோஷம். நம்ம ஆண்டவர் இயேசு குழந்தையாக 2025 ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த உலகத்தில் பிறந்த பொழுது இந்த மகிழ்ச்சியை தான் கொண்டு வந்தார். மகிழ்ச்சியை தான் கொண்டு வந்தார். மனித உருவிலே கொண்டு வந்தார். என்னை எத்தனை பேர் பார்த்துருக்கிறீங்க இதுக்கு முன்னாடி? இந்த சர்ச்சில், இந்த பாரிஸ்ல இருந்தவங்க என்னை பார்த்துருப்பீங்க. இவங்களாம் கை தூக்குறவங்களாம் இந்த சர்ச்சா இருக்கணும். அநேகமா இந்த பங்குல இருந்தீங்கன்னா என்னை பார்த்துருப்பீங்க. எனக்கு ஒரு சில முகம்லாம் பார்த்த முகமா இருக்கு. எத்தனை பேர் என்னை பார்க்கல? கை தூக்குங்க. இது வரைக்கும் பார்த்ததில்ல, இப்பதான் பாக்குறீங்க. நீங்க என்ன பெரிய சினிமா ஸ்டாரா ஃபாதர் உங்களை பாக்குறதுக்கு? நீங்களே மொக்கையா இருக்கிறீங்க, உங்களை பாக்குறதுக்கு எங்களுக்கு என்ன ஃபாதர் இருக்குது? ரொம்ப சந்தோஷம். இத்தனை பேர் பார்க்கல என்னைய. சில பேர் பார்த்திருக்கிறீங்க, சில பேரு பார்த்ததில்ல. நான் ஒரு சாதாரண மனுஷன். கொஞ்சம் அமைதி, கொஞ்சம் அமைதி. என்னைய பார்த்திருக்கிறீங்க சில பேர், சில பேர் பார்த்ததில்ல. நாமும் ஒவ்வொரு வருடமும் 2025 வருஷமா கொஞ்சம் குறைவாக இருக்கலாம், நம்ம ஆண்டவர் இயேசுனுடைய பிறப்பு விழாவை, கிறிஸ்துமஸ் விழாவை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். எத்தனை பேர் ஜீசஸ பார்த்திருக்கிறோம்? பார்த்திருக்கிறியாடா? ஏண்டா சாக்லேட் தரேன் நீ யார் கேட்டனா அதனோட கை தூக்கிட்டான். எத்தனை பேர் இங்கிட்ட யாராவது பார்த்திருக்கிறீங்களா? கேர்ள்ஸ் யாராவது ஜீசஸ பார்த்திருக்கிறீங்களா? இங்க பாய்ஸ் யாராவது பார்த்திருக்கிறீங்களா? தம்பி பார்த்திருக்கிறியா? நீனு பார்த்ததில்ல. சரி, ஜீசஸ பார்த்ததில்ல. ஏதாவது உனக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வத்தை நீ பார்த்திருக்கிறியா? கண்ணால பார்த்திருக்கிறியா? ஏ தெய்வம் இங்க தாண்டா நிக்குது அப்படின்னு சொல்ல மாட்டேன். சரி, யோவான் நற்செய்தி, யோவான் நற்செய்தியில 1ஆம் அதிகாரம் பைபிள்ல எனக்கு தெரிஞ்ச இறை வார்த்தையை சொல்லி நான் ஆரம்பிக்கிறேன். அதுல 1ஆம் அதிகாரம் 18வது இறை வார்த்தை என்ன சொல்லுதுன்னா, கடவுளை யாருமே கண்டதில்லை. கடவுளை யாருமே கண்டதில்லை. யார் சொல்லுது? புனித நூல், கிறிஸ்தவத்தின் புனித நூல் பைபிள் சொல்லுது. கடவுளை யாருமே என்றுமே கண்டதில்லை. ஆனால் கடவுளுடைய நெஞ்சத்திற்கு, அவருடைய நெஞ்சத்திற்கு நெருக்கமானவரும் அவருடைய ஒரே மகனும் தான் கடவுளை வெளிப்படுத்தியுள்ளார். அந்த ஒரே மகன், கடவுளுடைய நெஞ்சத்திற்கு நெருக்கமானவர், அந்த ஒரே மகன் யாரு?
இயேசு. இயேசுதான் அந்த ஒரே மகன். அவர்தான் யாரை வெளிப்படுத்தினாரு? கடவுளை வெளிப்படுத்தினாரு. தன்னுடைய உருவத்துல கடவுள் மனிதராக வந்தார். கடவுள் மனிதராக வந்தார். அதைத்தான் நாம் கிறிஸ்து பிறப்பு விழாவாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். ஒரு முறை ஒரு அரசனுக்கு எப்படியாவது கடவுளை நேர்ல பார்க்கணும், நான் வந்து கடவுளை நேர்ல பார்த்து அவர்கிட்ட என்னிட்ட உள்ள என் மனசுல இருக்கிற கேள்விகள் எல்லாம் சிலவற்றை கேட்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு அரசனுக்கு ஆசை. அந்த அரசன் என்ன செஞ்சாரு? தன்னுடைய அமைச்சரவையை கூட்டி, கடவுளை நான் பார்க்கணும், எனக்கு ஏற்பாடு செய்யுங்க அப்படின்னு சொல்லி சொல்றார். அமைச்சர்களுக்கெல்லாம் எங்கடா இவருக்கு போய் இந்த அரசனுக்கு எப்படா நம்ம கடவுளை கண்ணுல காமிக்கிறது, எப்படி நம்ம கடவுளை இவர் கண் முன்னாடி வந்து நிப்பாட்டுறது, இல்லைன்னா நான் உங்க எல்லாத்துக்கும் மரண தண்டனை கொடுத்துருவேன் அப்படிங்கிறாரு. கடவுளை எனக்கு முன்னாடி வந்து நிப்பாட்டுங்க, நீங்களாம் பெரிய பெரிய ஆன்மீகவாதிகளா இருக்கிறீங்க, ஒரு சில பேர் கடவுளை நம்புறீங்க, எனக்கு கடவுளை கொண்டு வந்து என் முன்னாடி நிப்பாட்டுங்க அப்படிங்கிறாரு. அதுல ஒரு அமைச்சர் மட்டும் ரொம்ப சோகமா அவங்க வீட்டுல போய் உட்கார்ந்துருக்கிறாரு. எப்படி இவருக்கு முன்னாடி போய் நான் கடவுளை நிப்பாட்டுறது, நாளைக்கு எனக்கு மரண தண்டனை கொடுத்துட்டாருன்னா அரசன், நான் உயிரோடு இருக்க முடியாதே, என்னுடைய பிள்ளைகளை என்னுடைய குடும்பத்தை காப்பாற்ற முடியாதே அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படுறார். அப்ப அந்த அவருடைய பொண்ணு, ஒரு 10 வயசு இருக்கும், அந்த பொண்ணு சொல்லுது, ஏன்பா சோகமா இருக்கு? அப்பா கூட விளையாடுற, டெய்லியும் விளையாடும் சாயந்தரம் அப்பா கூட சேர்ந்து, அப்பா விளையாட கூப்பிடுது, வரமாட்டேங்கிறாரு. போம்மா நானே ரொம்ப சோகத்துல இருக்கேன், நாளைக்கு நான் உயிரோட இருப்பேனா என்னானே தெரியல அப்படிங்கிறார். அந்த பொண்ணு, என்னப்பா உங்களுக்கு பிரச்சனை ஏன் அப்படின்றாரு. இது மாதிரி அரசன் வந்து கடவுளை கண்ணால காமிக்க சொல்லியிருக்கிறாரு, நான் என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி சொல்றார். இவ்வளவுதானப்பா விஷயம், எனக்கு சில விஷயங்கள்லாம் தெரியும்பா, நான் உங்க அரசரை நான் வந்து டீல் பண்றேன்ப்பா, நான் அவங்கள வந்து அவர்கிட்ட நான் கேட்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்லி நேரா அந்த 10 வயசு பொண்ணு அடுத்த நாள் அமைச்சரவைக்கு வருது. அரசருக்கு முன்னாடி நிக்குது. வந்துட்டு அவர் கேட்கிறார், ரெடியா, எனக்கு கடவுளை யார் கண்ணால காட்டுறதுக்கு ரெடியா இருக்கிறா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. எல்லாரும் அமைதியா இருக்காங்க, எல்லா அமைச்சரும் அமைதியா இருக்கிறாங்க. அந்த பொண்ணு மட்டும், அரசரே நீ நீடூழி வாழ்க, உனக்கு முன்னாடி உங்களுக்கு முன்னாடி நான் பேசுறதுக்கு தகுதியற்றவள், ஆனா நான் உங்களுக்கு கடவுளை பத்தி கடவுளை கண் முன்னாடி காட்டணும்னு ஆசைப்படுறேன் அப்படிங்கிறார். என்ன எத்தனையோ பெரிய பெரிய முனிவர்கள் தவம் செய்தவர்கள்லாம் கூட இது முடியலைன்னு சொல்லிட்டாங்க. ஆஃப்டர் ஆல் ஒரு 10 இயர்ஸ் கேர்ள், ஒரு 10 வயசு குழந்தை, நீ வந்து எனக்கு காட்ட போறியா கடவுளை? என்ன இது ஆச்சரியமா இருக்குன்னா அந்த அரசருக்கு ஒரே ஆச்சரியம். அந்த குழந்தை பக்கத்துல வந்து சொல்லுது, எனக்கு கொஞ்சோண்டு பால் சர்க்கரை ரெண்டும் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குது. உடனே அரசனு, இதை வச்சு என்ன அந்த பிள்ளை பண்ண போகுது, டீ போட போதா காஃபி போட போதா, எனக்கு இதெல்லாம் தேவையில்லையே அப்படிங்கிறார்.
பாலையும் சர்க்கரையும் கொண்டு வந்துட்டு ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிட்டா என்ன ஆகும்? டிசால்வ் ஆயிடும். ரெண்டும் வந்து சர்க்கரையும் பாலும் ஒன்றோட ஒன்று கலந்துரும், மிக்ஸ் ஆயிரும், அந்த சொல்யூஷன் ஆயிடும். அப்ப நம்ம பால்ல இருந்து அந்த இனிப்பு சுவையை பிரிச்சு எடுக்க முடியுமா? அந்த சுவையை பிரிச்சு எடுக்க முடியுமா? பாலை தனியா அந்த சுவையை தனியா பிரிச்சு எடுக்க முடியுமா? அரசர்கிட்ட சொல்லுது, நீங்க இந்த பால்ல இருந்து இந்த இனிப்பு சுவையை தனியா எடுத்துருங்க, பாலை மட்டும் எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லுது. தர முடியுமா அந்த அரசரால? அந்த பாலோட சர்க்கரையை கலந்துட்டோம்னா அந்த சுவையை நம்ம பிரிக்க முடியாது. அது மாதிரிதான் கடவுள் மனிதனுக்குள்ள, மனிதன் கடவுளுக்குள்ள ஒன்றித்திருக்கிறான். கடவுளும் மனிதனும் ஒன்றாக இருக்கிறார்கள். அதனால ஒவ்வொரு மனுஷனுக்குள்ள அந்த இறைத்தன்மை இருக்குது. கடவுள் ஒவ்வொருவருடையும் கலந்திருக்கிறாரு. நீங்க இது தெரியாம இத்தனை நாளா இருக்கிறீங்களே, நம்மளுக்குள்ள இருக்கிற கடவுளை நாம தேடணும், மனித உருவுல இருக்கிற கடவுளை நாம தேடணுங்கிறாரு. அதே போல இன்னொரு ஒரு விளக்கமும் தருது அந்த பொண்ணு. ஒரு விளக்கை ஏற்றி வைங்க அப்படிங்கிற, அந்த விளக்கை ஏற்றி வச்சோடனே கொஞ்சம் ஒளி கிடைக்குது. அந்த ஒளியையும் அந்த சுடரையும் தனித்தனியா பிரிக்க முடியுமா அரசே அப்படின்னு கேக்குது. அந்த ஒளியையும் அந்த சுடரையும் தனித்தனியா பிரிக்க முடியுமா? அந்த ஒளி சுடரை ஆஃப் பண்ணிட்டோம்னா அந்த வெளிச்சம் கிடைக்காது. அந்த வெளிச்சத்தை நம்ம மறைக்கவும் முடியாது. அதை அந்த சுடர் எரியிற வரைக்கும் அந்த ஒளி இருக்கும். அதே மாதிரி ரெண்டையும் பிரிக்க முடியாது. அதே போல்தான் கடவுளையும் மனிதனிடமிருந்து பிரிக்க முடியாது. மனிதன் கடவுளோடு ஒன்றித்திருக்கிறான், கடவுளும் மனிதரோடு இணைந்திருக்கிறார். அதுதான் நம்முடைய தமிழ் மெய்யியலாளர்கள் அகம் பிரம்மம்னு சொல்லுவாங்க. அகம் பிரம்மம் அப்படின்னா அகத்தின் உள்ளே, நம்முடைய உள்ளத்தின் உள்ளே அந்த பிரம்ம சக்தி, அந்த இறை கடவுள், இறை தன்மை இருக்கிறது. ஒவ்வொரு மனிதரிடத்திலும் இருக்கிறது. அந்த இறை தன்மையினுடைய முழு வடிவமாக வந்தவர் தான் நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. 2025 ஆண்டுகளுக்கு முன்பாக குழந்தையாக, மனிதனாக, மனிதனோடு மனிதனாக வாழ்வதற்காக வந்தவர் தான். நம்ம எல்லாம் செல்போன் வச்சிருக்கோம். இன்னைக்கு வீட்டில் வச்சிருப்பீங்க, இங்க ஸ்கூல் கொண்டு வந்திருக்க மாட்டீங்க, ஒரு சில பேர் கொண்டு வந்திருப்பீங்க. பேக்கை செக் பண்ணாதான் தெரியும். எங்க ஸ்கூல்ல செக் பண்ணா டெய்லி ஒன்று 10 மாட்டோம். கேட்டா பேட்டரியில ஃபாதர் அப்பா மாத்திட்டு வர சொன்னாரு, சார்ஜ் போயிடுச்சு அது மாத்திட்டு வர சொன்னான்னு எங்கள்கிட்ட கதை விடுவான், கதை கதையா விடுவான் +2 பசங்க. அப்படி இருக்கு. செல்போன் வச்சிருக்கோம் நம்ம. அதை நம்மளெல்லாம் கனெக்ட் பண்றது அந்த செல்போன் என்னது, ஒரு கனெக்ஷன் இருக்கும்ல, அந்த சிம் கார்டு, அந்த டவர், அந்த அலைவரிசை தமிழ்ல சொல்லுவாங்க, அந்த ஃப்ரீக்குவன்சி.